சென்னை கடற்கரை தாம்பரம் வழித்தடத்தில் இயக்கப்படும் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதால் பயணிகள் அவதியடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை தற்போது நாம் உடனுக்குடன் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே பராமரிப்பு பணிக்காக காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை மின்சார ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் பத்மநாபன். பத்மநாபன், பராமரிப்பு பணிகளுக்காக சென்னை மின்சார ரயிலுடைய நேரம் தற்பொழுது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சண்முகவேல். அதாவது சென்னை அடுத்த தாம்பரத்தில் வந்து பராமரிப்பு பணிகள் வந்து தற்போது நடைபெற்று வருகிறது. இதனால் வந்து மூன்றாம் தேதி முதல் வருகின்ற பதினான்காம் தேதி வரை சென்னை கடற்கரையிலிருந்து செல்லக்கூடிய மின்சார ரயில்கள் வந்து செங்கல்பட்டு வரை காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை ரத்து முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. இதனால் வந்து பாத்தீங்கன்னா சென்னை கடற்கரையிலிருந்து ஒரு சிறப்பு ரயில் வந்து இயக்கப்படுகிறது. அந்த ரயில் வந்து இருபது நிமிடத்துக்கு ஒரு ரயில் வந்து சென்னை கடற்கரையிலிருந்து தா பல்லாவரம் வரைக்கும் இயக்கப்படுகிறது. அதுக்கு அதுல இருந்து பல்லாவரத்திலிருந்து அந்த ரயில் வந்து இயக்கப்பட்டு அங்கே அதோடு அந்த ரயில் நிறுத்தப்படுகிறது. அங்கிருந்து அரசு சிறப்பு பேருந்துகள் வந்து இயக்கப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஆனால் அங்கிருந்து கூடாஞ்ச கூடாஞ்சேரி வரைக்கும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். அதே போல் வந்து கூடாஞ்சேரியிலிருந்து செங்கல்பட்டு வரை சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. செங்கல்பட்டு டு திருப்பி மீண்டும் வந்து கூடுவாஞ்சேரி வரை இயக்கப்படுகிறது. கூடாஞ்சேரியிலிருந்து சிறப்பு ரயில் வந்து இயக்கப்படும். அதே போல் பல்லாவரத்திலிருந்து சிறப்பு பேருந்து மூலமா கூடுவாஞ்சேரி வரை தான் செல்ல முடியும். இந்த மார்க்கத்தில் வரக்கூடிய ரயில்கள் வந்து முழுமையாக ரத்து செய்யப்படுவதால் இன்று அதாவது இந்த தொடர்ந்து மூன்றாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை தொடர்ந்து இந்த ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுவதால் பயணிகள் வந்து நாள் ஒன்றுக்கு லட்சக்கணக்கான பயணிகள் வந்து இந்த மார்க்கத்தில் செல்கின்றனர். இதனால் வந்து பாத்தீங்கன்னா பல் அதாவது தாம்பரம் மார்க்கமாக செல்லக்கூடிய இந்த ரயில்கள்லாம் வந்து ரத்து செய்யப்படுவதால் செங்கல்பட்டிலிருந்து வரக்கூடிய பயணிகளும் கடற்கரையிலிருந்து வரக்கூடிய பயணிகளும் வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இந்த மின்சார ரயில் வந்து முழுமையாக ரத்து செய்யப்படுவதால் இந்த பயணிகளுடைய வந்து கடும் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றன. இதனால் வந்து தாம்பரத்தில் கடுமையாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. அந்த ரயில் இல்லாதனால் அவர்கள் வந்து வழக்கம் போல் வந்து ஆட்டோக்கள் வந்து ஏறி செல்வதும் தங்களுடைய சொந்த வாகனத்தில் செல்வதுமாக இருக்கிறார்கள். அங்கு ஆட்டோ கட்டணம் வந்து அதிகமாக இருக்கிறதாக கூறப்படுகிறது. அது இல்லாமல் சிறப்பு பேருந்துகள் வந்து எழுபது பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை சார்பில் மாநகர பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவித்த நிலையில் தற்போது அந்த அளவுக்கு பேருந்துகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இதனால் பயணிகள் வந்து ரொம்ப சிரமத்துள்ளாகிறார்கள். சென்னையில் வேலை செல்பவர்களும் புறநகர பகுதிகளில் வேலைக்கு செல்பவர்களும் அதே போல் கல்லூரி பள்ளிகளில் செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும் மிகுந்த சிரமக்குள்ளாகி வருகின்றனர். இந்த பல்லாவரம் வரை செல்லக்கூடிய இந்த ரயில் வந்தும் அதே போல் கூடாஞ்சேரி செங்கல்பட்டு வரை செல்லக்கூடிய இந்த இடைப்பட்ட காலங்களில் பேருந்துகள் இயக்கப்ப அதிக அளவில் இயக்கப்பட வேண்டும். இதனால வந்து இந்த பகுதியில வந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் மக்கள் வந்து பயணிகள் வந்து காலையிலிருந்து இந்த இரண்டு மணி வரை செல்லக்கூடிய இந்த பயணிகள் வந்து எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. அவர்கள் வேலைக்கு மற்றும் பல்வேறு பகுதிக்கு செல்லக்கூடியவர்கள் குறைந்த எண்ணிக்கையிலேயே வந்து பேருந்துகள் இயக்கப்படுவதால் இதனால் கடுமையாக பாதிப்படைந்து வருகிறார்கள். உடனடியாக பேருந்துகள் அதிகமாக எண்ணிக்கையில் இயக்கப்பட வேண்டும் என்று பயணிகளுடைய கோரிக்கையா இருக்குது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.